தயவு, தேவ தயவு உங்க குடும்பத்துக்கு வேணும், உங்க பிள்ளைகளுக்கு வேணும். அருமையானவர்களே, நீதிமொழிகள் 12:2 சொல்லுகிறது, யாருக்கு தேவ தயவுன்னா நல்லவனுக்கு. நல்லவனுக்கு தான் தேவ தயவா. நல்லவனாக மாறுங்க, நல்ல குடும்பமா மாறுங்க, நல்லவர்களாய் சுபாவத்தில் எல்லாவற்றிலும் நல்லவர்கள் என்பதை காண்பியுங்கள். உங்களை அடையாளம் கண்டுகொள்ளணும். கெட்டவனா மாற ஒரு நிமிஷம் போதும், நல்லவனா மாறுகிறதற்கு நாட்கள் வேணும், மாதங்கள் வேணும். நல்லவனை கர்த்தர் ஆவியினால் நிரப்பி வச்சிருவார். நல்லவனுக்குள்ள ஒரு விசுவாசம் நிறைஞ்சிருக்கும். நீங்க நல்லவர்களா, நல்ல குடும்பமா? உங்க தெருவில் உங்க குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கணும். உங்க கிராமத்துல நல்ல குடும்பமா இருக்கணும். அடையாளப்படுத்தணும். இவ்வளவு உபதேசம் கேட்டு இன்னும் மாறலைன்னா, ஒப்பு கொடுக்கலன்னா, அடையாளமா வாழன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையே அடையாளம் தான். அதனால நல்லவர்களாயிருப்போம், இணக்கமுள்ளவர்களாயிருப்போம், தேவனுடைய தயவை பெறுவோம்.